நாங்க மார்க்கெட்டு கேட்டோமா, எங்க பீச் எங்களுக்கு விட்டு போவோம் தானே. யாரோட பீச் அது? எங்களோட பீச் அது. நீங்க ஏன் எடுத்துட்டு போனீங்க?
உள்ளே இருக்கவங்களுக்கு வியாபாரம் ஆக மாட்டேங்குது, வெளியே இருக்கவங்க மெயின் கடையில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் ஆகுது, உள்ளே இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் ஆகலை. புரியுதுங்களா? அதனால்
அது அது நல்ல வியாபாரம் ஆச்சு. எல்லாமே எல்லாமே நல்லா சம்பாரிச்சாங்க, நல்ல வியாபாரம். போகிற வர ஜனம் வந்து நின்று பார்த்துட்டு பீச் வராங்க, நல்லா வாங்குவாங்க. இந்த வியாபாரம் இங்கே இல்லை.
ஒரே ஒரு அஞ்சு கிலோ மீன் வாங்கி வந்து இது மாதிரிலாம் போனா நாங்க எப்படி விற்கிறது? யார் வாங்க அந்த மீன்லாம்? பாருங்க, எங்க பொருள்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. ஒரே ஒரு அஞ்சு கிலோ மீன், ஐம்பதாயிரம் மீன், ஒரு லட்சம் மீன், பத்து லட்சம் மீன் வாங்கிக்கிறாங்க.
இது சிங்கப்பூருக்கு செட் ஆகும், இது மயிலாப்பூருக்கு செட் ஆகாது.
நீங்க இப்ப திரும்ப அந்த மணல்ல போய் நீங்க கடை போடணும்னா விட மாட்டாங்களா?
விடாத அளவுக்கு தான் பண்றாங்க. ஆனா நாங்க கண்டிப்பா போயே தீருவோம், போவோம். எங்களுக்கு இந்த வருமான வியாபாரம் இல்லாத நீங்க பண்ண பண்ணோம் நாங்க மறுபடியும் ரோட்டுக்கு தான் போவோம். நாங்க
இதுக்கு முன்னாடி நீங்க வெளியே தானே ரோட்ல கடை போட்டிருந்தீங்க. இப்போ கவர்மெண்ட் மூலியமா இந்த கடை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்களே, இது எந்த அளவுக்கு உங்களுக்கு சௌகரியமா இருக்குங்க?
இது எங்களுக்கு சௌகரியமாவே இல்லைப்பா. எங்களுக்கு ஆஹா எங்களுக்கு வந்து குலுக்கல் முறையில் டோக்கன் எடுக்க சொன்னாங்க. நாங்கள் எடுத்தோம். எடுத்ததுக்கு எங்களுக்கு பின் சைடு கடை வந்தது. நாங்கள் அப்போ வந்து கேர்லெஸ்ஸாக தான் இருந்தோம். சரி எல்லாருக்கும் வியாபாரம் சொல்ல நம்மளுக்கு ஆகும்ன்ட்டு தான் நாங்கள் இருந்தோம். அப்புறம் பார்க்க போனாக்கா எல்லாருக்குமே டோக்கனு கையில் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் டோக்கனுமே இந்த மொனக்கடை ஃபுல்லாமே கையில் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்கறதுக்கு ரெண்டு டோக்கன் மூணு டோக்கன் கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, எல்லாமே இந்த கடையில் இவ்வளோ தான் எனக்கு மீன். அவங்க கடையில் ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் மீன் வாரி வந்து கொட்டிடுறாங்க. கொட்டினாக்கா இருக்கிற ஜனம் ஃபுல்லாக அந்த மொனக்கடையில் தான் நின்று போகுது.
இந்த எங்க இடம் எங்களுக்கு சரிப்பட்டு வரல. இந்த இடம் எங்களுக்கு தேவையே கிடையாது ஐயா. உங்களுக்கு கையெடுத்துக்கு போற ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. எங்களுக்கு இந்த இடம் எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு மறுபடியும் எங்களுக்கு பீச்சில் இடம் கொடுத்துருங்க ஐயா. எங்களுக்கு இந்த இடம் வேண்டாம் வேணாம். உண்மைக்கா நிச்சயமா இந்த இடம் வேணாம். எங்களை வாழ்வாதாரம் போயிடுச்சு ஐயா. எங்க பசியும் பட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம் ஐயா. நூறு மீன் விற்க முடியல எங்களை. பத்து லட்சம் மீன் விற்கிறாங்க அந்த இடத்துல, நாங்கள் விற்க முடியுமா ஐயா? எங்களுக்கு வேணாம் வேணாம் ஐயா. எங்களுக்கு பீச்சு கொடுத்துருவோம், எங்களோட பீச் எங்களுக்கு கொடுத்துருங்க. இந்த இடம் வேணாம். யார் கட்டி கொடுத்தாங்களோ, கவர்மெண்ட் கட்டி கொடுத்தாங்களே, எங்களை கேட்டு கட்டல மார்க்கெட்டு. எங்களை கேட்டு கட்டினாலும் ஒரு டீசெண்டாக கட்டி கொடுக்கணும். டீசெண்டாக கட்டி கொடுத்துட்டு ஒரு அதுக்கு பார்க்கு பண்ணுறாங்கன்றாங்க. பார்க்கு நிறையணும். பார்க்கு பண்ணி பீச்சில் மா போட்டுருக்கு போட்டு போட்டுருக்கு. பார்க் எதுக்கு போட்டாங்க தெரியுமா? பார்க்கு எதுக்கு போட்டாங்க தெரியுமா? வெளியே கார் விட்டா ஆயிரம் ரூபாய் ஃபைன், பைக் விட்டா ஐநூறுரூவா ஃபைன். அதுக்காக உள்ளே கொண்டாந்து நிறுத்துறாங்க, பீச்சு வளர்த்துறாங்க, பிள்ளைங்களை இட்டு வராங்க, பார்க்கில் விடுறாங்க, அதான போயிடுறாங்க. மீன் யாரும் சுற்றி வாங்கலை. ஃபோன் வச்சுக்கிறவங்க பெரிய பெரிய அதிகாரிங்களை வச்சு வர வச்சு நான் ஃபோன் பண்ணிப்பா கஸ்டமர் வராங்க. எங்களோட வியாபாரம்ல யாருக்கும் கிடையவே கிடையாது.
வசதிலாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் க வியாபாரம் தான் உள்ளே இருக்கவங்களுக்கு வியாபாரம் ஆக மாட்டேங்குது, வெளியே இருக்கவங்க மெயின் கடையில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் ஆகுது, உள்ளே இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் ஆகலை. புரியுதுங்களா? அதனால் வெளியே தூக்கின்னு வந்து போடுறாங்க கடை. இதுதான் மெயினு. இப்போ வெளியே இருக்கவங்க இப்போ இப்போ ஃபஸ்ட்டு கடை இருக்கவங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஃபுல்லாகவே வியாபாரம் ஆகுது. உள்ளே உள்ளே போட்டிருக்கவங்களுக்கு சுத்தமாக வியாபாரம் ஆகலை. அவங்க வந்து மீன் நஷ்டப்படுறாங்க. அதனால் தூக்கின்னு வந்து வெளியே போடுறாங்க. அதுதான் அவ்வளோதான்.
அதான் இப்போ இந்த கடைங்களை கொடுத்துருக்கிறது வந்து வியாபாரம் ஆகலைன்னு சொல்லி தான்.
அதெல்லாம் வியாபாரம் உள்ளே வியாபாரம் ஆக மாட்டேன். மெயின் மெயின் இடம் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு, அங்கே வியாபாரம் ஆகுது. உள்ளே இருக்கவங்களுக்கு வியாபாரம் ஆகுது.
கடை நல்லா சூப்பராக கட்டி கொடுத்துறாங்கப்பா. கடையெல்லாம் நாங்கள் குறை சொல்லலை. அந்த பக்கமாக லாஸ்ட்டாக இருக்கிறதுல அந்த ஜனங்க வந்து அவ்வளோ தூரத்துக்கு வரமாட்டேங்குது.
கடை கொஞ்சம் இந்த இடம் நம்ம இப்போ பிரபலியமாக இல்லையா, இப்போ தான் புதுசாக கட்டப்படுது. அதனால் கூட்டங்க அவ்வளோ தெரியல. இங்கே தான் கடை இருக்குன்னு நிறைய பேர் தெரியாது. ஆக்சுவலாக நாங்கள் என்ன பண்ணுவோம், ஃபோன் நம்பர் கொடுத்தா தான் வந்தால் தான் ஆச்சு.
நாங்கள் இந்த கடை வேணாம்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சோம். அப்புறம் பார்த்தா ஏதோ ஒன்று ரெண்டு ஜனம் வருது, நல்லா தான் கட்டி கொடுத்துருக்காரு ஸ்டாலின். ஆனால் அதை பயன்படுத்த மாட்டுறாளுங்க. எல்லாரும் வந்து ஒரே இடத்துல வரவங்க வந்து ஒரே அடியிலே வந்து கொட்டிடுவாங்க. பார்த்து சுற்றி ஆற அமர தான் வாங்குவாங்க. யார்கிட்ட பொருள் நல்லா இருக்கோ அவங்கக்கிட்ட தான் வாங்குவாங்க.
இப்போ இதே உங்களுக்கு மெயின் ரோட்ல இருந்தப்ப எந்த அளவுக்கு இருந்தது?
அது ப மெயின் ரோட்டில் இருக்கும்போது அது பிரச்சனை இல்லை. வா நல்லா எல்லாருக்குமே பொதுப்படியாக வியாபாரம் ஆச்சு இல்லைப்பா. இங்கே ஒன்றும் இல்லைப்பா. இன்னும் ஒன்று ஜனங்க பின்னாடி வரமாட்டுது. மீதி கடையில் ஒரு குறையும் சொல்ல முடியாது.
இப்போ அதனால தான் அங்கே மேடையில் கட்டி கொடுத்து, ஆனால் அங்கே போடாமல் நம்ம இங்கே போட்டிருக்கோம்.
ஆ அவங்க என்ன பண்ணியிருக்கணும், கடையை வந்து இப்படியா கட்டின்னு வந்திருக்க கூடாதுப்பா. இப்படி நாலு ஜனம் இப்படி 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 கட்டியிருந்தாக்கா ஒரு இப்போ யாருக்குமே பிரச்சனை இல்லைல்ல.
அது அது நல்ல வியாபாரம் ஆச்சு. எல்லாமே எல்லாமே நல்லா சம்பாரிச்சாங்க, நல்ல வியாபாரம். போகிற வர ஜனம் வந்து நின்று பார்த்துட்டு பீச் வர்றவங்க நல்லா வாங்குவாங்க. இந்த வியாபாரம் இங்கே இல்லை. ஏன்னா இப்போ இது ஜனங்க வந்து இப்போ எல்லாமே அப்படியே இதாகி போச்சு. உள்ளே வரத்துக்கே ஏன் இப்படி உள்ளே வரணுமான்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுறாங்க. அங்கே வியாபாரம் வேறு. இப்படி டெய்லியும் ரொம்ப அவசரப்படுறாங்க எல்லாம்.
இப்போ அங்கே இருக்கும் போது தான் இந்த வண்டி போகும், கார் போயிட்டு இருந்தால் கூட அப்படியே நின்று மீனை பார்த்து வாங்குவாங்க. இங்கே அந்த மாரியே இல்லை, உள்ளே வந்து தான் வாங்கணும். அப்படி வர மாட்டுதுங்க ஜனங்க. பார்க்கெல்லாம் உள்ளே இருக்குதான், ஜனங்க வராத காரணத்துக்காக இருக்கு பின்னாடி இருக்கிற கடைங்கெல்லாம் முன்ன எடுத்துகிட்டு போடுறாங்க. இப்போ கடைங்க கீழே இறங்கி போட்டுருதுன்னா வியாபாரம் இல்லைன்றது மட்டும்தான்.
அப்போ இந்த லைட் ஹவுஸ் மார்க்கெட்டுன்னு எங்களுக்கு புதுசாக புதுசாக அமைச்சு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த மார்க்கெட்டில் முதல்ல வீடு அங்கே இருக்கும்போது எங்களுக்கு கடலூர் பகுதியில் பீச்சில் மார்க்கெட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷமாக ஊரில் மார்க்கெட் இருக்குது. அந்த அந்த இடத்துல வந்து எங்களுக்கு உடனடியாக அவங்க பீச்சில் மார்க்கெட் கட்டுறாங்க கட்டுறாங்க கட்டுறாங்கன்னு மூடி போட்டு மா கட்டிட்டாங்க. கட்டிட்டு நாங்கள் வந்து என்ன மார்க்கெட் கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா டோக்கன் கொடுக்குறோம் நாங்கள் வாங்க வந்து வாங்கிக்கன்னா ஜனங்க என்ன செய்யும்? அதாவது அடிச்சு பிடிச்சி கடையாச்சே, சரி ஏதோ ஒரு பக்கம் நல்லா கட்டி கொடுக்கணும் சொல்லி அடிச்சு பிடிச்சி வந்து பார்த்தா பெரிய கடை இரநூத்தி முப்பது பேருக்கு க டோக்கன் இருக்குதுன்னு பார்த்தா முந்நூற்றி அறுபத்தாறு கடை கொடுத்துருக்காங்க. அந்த முந்நூற்றி அறுபத்தாறு கடைக்கு இரநூத்தி முப்பதுக்கும் நூற்றி முப்பது தொண்ணூறு கடை எதுக்கு கட்டுங்க அதிகமாக? அந்த நூற்றி தொண்ணூறு பேருக்கும் வேக்க மாட்டவங்க, வீட்டில் இருந்தவங்க, ஆஃபீஸுக்கு போனவங்க எல்லாருக்கும் கடை கொடுத்தாச்சு. பெரிய பெரிய அதிகாரிங்க வந்து என்ன செய்யாங்க, நீ நாலு கடை, எனக்கு எனக்கு ஒரு மருமகிறா, எனக்கு பிள்ளைக்கிறா, எனக்கு ஒரு வீடு, எனக்கு ஒரு கடை அப்படியே சொல்லிட்டு அவங்கவுங்க நாலு கடை அஞ்சு கடை எடுத்துறாங்க. எடுத்துக்கின்னு வாடகை விட்றவங்க வண்டி, லீஸுக்கு விட்றவங்க வண்டி, வீட்டுல இருக்கும். யாரும் கடை வந்து போடல. நாங்க போடுறவங்களுக்கு கடை கொடுக்கல. போடுற நாங்க போடுறவங்களுக்கு மெயில கடை நிறைய பெரிய பெரிய நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வியாபாரம் பண்றவங்களுக்கு பெரிய பெருசா மெயிலே கடை அவங்க டோக்கன் கொடுத்தாச்சு. அவங்களால எங்களால் இருக்க முடியாதுயா. இந்த இடத்த விட்டு நாங்க மார்க்கெட்டுக்கு போறது எங்களுக்கு மெயின்.
எங்களுக்கு ஒன்று ரெண்டு பேர் கஸ்டமர் வர்றது கூட எல்லாமே இந்த லைன்ல நின்னுறாங்க. அதனால எங்க வியாபாரம் பாதிக்கப்படுது. எனக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் வியாபாரம் பண்றது எனக்கு ரெண்டு வாரமா நான் அப்படியே கரோடு போட்டேன் அந்த பொருளை. என்னால முடியாத பட்சத்துல எங்க வீட்டுல எந்த வருமானமும் கிடையாது. நான் ஓடி உழைச்சாதான் எங்களுக்கு. அதனால நான் வந்து இங்க கடை போட்டேன். கடை போட்டு கடவுள் புண்ணியத்துல பத்து ரூபாய் அந்த ரோட்டு கடை மாதிரி நாங்க இங்க போட்டோம். எங்களுக்கு அந்த கடை வேண்டான்ட்டு போட்ட பிறகு ஒன்று ரெண்டு வியாபாரம் வந்து வாங்குறாங்க. அந்த மொனக்கடைக்காரங்களும் மொத்த பேரும் சேர்ந்து இறக்கிட்டாங்க. இது தப்பு இல்லவா? உங்களுக்கு வியாபாரம் வருது, எங்களுக்கு வியாபாரம் இல்லைன்றதுனால தானே எங்களுக்கு யாராச்சும் அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லணும்னு தானே நாங்க இறக்கணும். அவங்களும் சேர்ந்து இறக்கினா நாங்க என்ன பண்றது?
இப்போ இது நீங்கள் இது சம்மந்தமாக யார்கிட்ட பேசுனீங்களா? இல்லை யாராவது இப்போ மீனவ சங்கம் அந்த மாதிரி இருக்கும்ல, அது மூலியமா ஏதாவது
ஆ அதே ஃபஸ்ட்டு எல்லாம் பேசினாங்க. பேசி எல்லாம் முடிவெடுத்து அப்புறமா கவர்மெண்ட் அங்கேயே உள்ளே போகலன்னு சொன்னாங்க. யாரும் உள்ளே போகல. அப்போ வந்து கஸ்டமர்லாம் வந்து எல்லாமே சிதறி போச்சு. எங்களுக்கு நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா இது உள்ளே வர்றதுக்கு ரொம்ப கடை வந்து ரொம்ப சின்னதாக சொல்லிட்டு இது சிங்கப்பூருக்கு செட் ஆகும், இது மயிலாப்பூருக்கு செட் ஆகாது. இங்கே வந்து அங்கே வந்து ரீஜனாக வச்சுருப்பாங்க, இங்கே வந்து அது மாதிரி பண்ண மாட்டாங்க.
எங்க சின்ன சின்ன வியாபாரம்லாம் ஒருத்தர் கூட நாங்க சாப்பிட வழி இல்லை, எல்லாம் கடை நஷ்டம். இந்த மீன்லாம் பாருங்க, ஒரே ஒரு அஞ்சு கிலோ மீன் வாங்கி வந்து இது மாதிரிலாம் போனா நாங்க எப்படி விற்கிறது? யார் வாங்க அந்த மீன்லாம்? பாருங்க, எங்க பொருள்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. ஒரே ஒரு அஞ்சு கிலோ மீன் ஐம்பதாயிரம் மீன், ஒரு லட்சம் மீன், பத்து லட்சம் மீன் வாங்கிக்கிறாங்க. எங்களோட பொருள் இந்த பொருள் நாசமா போகுது. இந்த வியாபாரம் எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு பீச்சில் மார்க்கெட் கொடுத்துறாங்க போதும் ஐயா. நாங்க யாரும் வந்து கேட்கல, கேட்கணும் பாரு, யாரும் வரல. கேட்டா நாங்க கடிச்சுக்கோ, எங்களோட வாழ்வாதாரம் போயிடுச்சு. நாங்க மார்க்கெட்டு கேட்டோமா, எங்க பீச் எங்களுக்கு விட்டுட்டு போவோம் தானே. யாரோட பீச் அது? எங்களோட பீச் அது. நீங்க ஏன் எடுத்துட்டு போனீங்க? உங்களுக்கு யார் யார் பீச் கொடுத்து உங்களுக்கு?
திரும்ப அதுக்காக பதிலுக்கு அங்கே போய் போடலாம்.
போட ஊர்ல ஊர்க்காரு வந்து ஜென்ஸுங்க வந்து ஏதோ சரி ஏதோ கொடுக்குறாங்கன்னு விவசாயம் வேணும். ஆனா இப்ப ஜென்ஸுங்களே வாங்க அங்க போட விடல எங்களை எங்களுக்கு. அப்ப நாங்க எங்க போறது? எங்களோட வாழ்வாதாரம் பீச்சு கடல் அங்க இருக்கு, வீடு நான் இங்க இருக்கு, ரோடு எங்களுக்கு. எங்களுக்கு வீட்டுல இருந்து போனா ரோட்டை தாண்டி போனா கடல். அதை நீங்க எப்படி பறிக்கலாம்? அதை எங்களுக்கு சொந்தமான இடம் அது, உங்களோட சொந்தமா எங்களோட சொந்தமான இடம் அது. நீங்க பாச ரொம்ப அதிகாரம், ரொம்ப ரொம்ப தப்பு அது. அந்த நாள்ல இருந்தே இந்த பீச்சு ரோடு கடல் வீடு எங்களுக்கு தான் சொந்தமானது. மீன் நத்தனா என்னது அது?
இது சம்மந்தமாக யாராவது வந்து பார்த்தாங்களா?
பாக்குறாங்க, யாரும் ஸ்டெப் எடுக்கல. அது எதுக்கு ஒரு இது போடுறாங்களாம், கேஸ் போடுறாங்களாம். எங்களுக்கு இந்த இடம் வேணாம் ஐயா, சத்தியமா எங்களுக்கு இந்த இடம் வேணாம். எங்களுக்கு இந்த இடம் நாங்க அத்தனை பேரும் எங்க குடும்பம் தான் அழிஞ்சு போயிடும். நிறைய லாஸ் ஆயிடுச்சு. ஒரே வாரம் ஒரே வந்து இவ்வளவு நாள் கடை போடல. ஞாயிற்றுக்கிழமை வந்து ஐயாயிரம் நஷ்டம். ஏன் நான் போட முடியும்? வயசானவங்க தான் ஐயாயிரம் நஷ்டம் போட முடியுமா? வயசான கிழவனை வச்சு அஞ்சு ஆறு வயசுக்கு எடுத்துக்கிறேன். இதை தேவை எங்களுக்கு ஐயா. எங்களுக்கு வேணாம் ஐயா, இந்த கடை வேணாம் ஐயா.
நீங்கள் இப்போ திரும்ப அந்த மணலில் போய் நீங்கள் கடை போடணும்னா விட மாட்டாங்களா?
ஆமா, விட மாட்டாங்கன்ட்டு விடாத அளவுக்கு தான் பண்றாங்க. ஆனா நாங்க கண்டிப்பா போயே தீருவோம்.
போவோம். எங்களுக்கு இந்த வருமான வியாபாரம் இல்லாத நீங்கள் பண்ண பண்ணோம் நாங்கள் மறுபடியும் ரோட்டுக்கு தான் போவோம். நாங்கள் நான் எங்களுக்கு இன்னமும் வந்து ஏமா நீங்கள் கீழே போட்டுக்கிறீங்க, உங்களுக்கு என்னம்மா க குறை, உங்களுக்கு என்னம்மா உங்களுக்கு வாழ்வாதாரம் க கம்மியாக போகுதுன்னு எங்களை யாரும் வந்து கேட்கல. கடையெடு கடையெடு அங்கே எப்படி தூக்குறாங்களோ அந்த மாதிரி எங்கள் கார்பரேஷன்காரங்க வந்து கடையெடு கடையெடுன்றாங்க. எதுக்கு எடுக்க சொல்கிறீங்க? உனக்கு என்னம்மா ஏமா ரோட்டில் போட்டுக்கிற நீ, உனக்கு என்னம்மா குறைன்னு கேட்டாங்களா யாருன்னா? அதெல்லாம் கேட்கறதுக்கு எங்கள் கடையை மட்டும் எதுக்கு எடுக்கிறீங்க? நேற்று கூட அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, கடை எடுங்க, உங்களுக்கு கடை கொடுத்துட்டாங்க இல்லை நீங்கள் அங்கே போங்கன்னா நாங்கள் யார்கிட்ட வியாபாரம் பண்ணுறது? நாங்கள் அந்த நம்ம அந்த மண்ணை நம்பி இருந்தால் இந்நேரம் இந்த பொருளெல்லாம் நாங்கள் வித்துட்டு இருப்போம். வர போக்குவரத்துக்கு எங்களுக்கு ஜனம் வரும். இப்போ கார்லயே போறாங்க, இந்த பொருள் இருக்குதுன்னு காரை நிறுத்தி வாங்குறாங்க. உள்ள வந்தாக்கா பார்க்கிங் இதோ இந்த இடம் கூட அவங்களுக்கு பத்தலை, பார்க்கிங் வர மறுபடியும் பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. நாங்கள் என்ன பண்றது? எங்களுக்கு இந்த வாழ்வாதாரமே போற மாதிரி தானே பண்ணி வச்சிருக்கீங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஒன்று விட்டாக்கா எங்களுக்கு மண்ணில் விடுங்க, இல்லையா எங்களுக்கு மொன கடையில எங்களுக்கு ஒரு ரோல் கட்டி எங்களுக்கு கடை கொடுங்க. எங்களுக்கு முன் பின்னாடி கடை எங்களுக்கு வியாபாரம் கிடையாது. நான் எங்கள் டோக்கன் கூட நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுறோம், எங்களுக்கு வேண்டாம்.